ஹலோ வியூவர்ஸ், இது உங்கள் சேனல் ஆன்மீகமும் அறிவியலும். ஆவிகளின் உலகம், அதை பற்றி தெரிந்து கொள்வோம். உலகம் முழுவதும் ஆவிகளை பற்றி ஆராய்ச்சி நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இவைகள் அனைத்தும் இறந்து மீண்டும் உயிர் பெற்றவர்களின் வாக்குமூலத்தின் மூலமாகவும் வேறு விதமான ஆவி உலக ஆராய்ச்சிகள் மூலமாகவும் நமக்கு விளக்கமாக கிடைக்கின்றன. இதில் சில ஆய்வு முடிவுகள் வேறுபட்டாலும் பல முடிவுகள் ஒன்றாகவே உள்ளன. மனிதன் இறந்த பின் அவனது உயிரானது அடையும் நிலையே ஆவி எனப்படுகிறது. இந்த ஆவி நிலையில் அவனுக்கு ஐம்புலன்களின் உதவி தேவைப்படுவதில்லை மற்றும் காலம், இடம், நேரம் என அனைத்தையும் கடந்த இவைகள் நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்தில் தோன்ற முடியும். தங்களது சக்திகளுக்கேற்ப பிறர் மனதில் குழப்பங்களையோ அல்லது பயத்தையோ ஏற்படுத்த முடியும். இவ்வகை ஆவிகள் கூட்டம் கூட்டமாக வாழ்கின்றன. பெரும்பாலும் ஒரே எண்ணங்களை உடைய ஆவிகள் ஒன்றாக வசிக்கின்றன. இந்த ஆவிகள் தங்களது ஆன்ம வளர்ச்சி, பக்குவம் மற்றும் புண்ணியத்தை பொறுத்து பல்வேறு நிலைகளை அடைகின்றன. இதனை பாவலோக ஆவிகள், புண்ணியலோக ஆவிகள், மத்தியலோக ஆவிகள் என ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுகின்றனர். இதனை சொர்க்கம், நரகம், இந்திரலோகம், வருணலோகம், குபேரலோகம், கோலோகம், யமலோகம் என 7 வகை உலகங்கள் உள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன. பாவ புண்ணியங்களை பொறுத்தும் அந்த ஆத்மாவின் தவ ஆற்றலை பொறுத்தும் மனிதன் இறந்த பிறகு அவனுக்கு தகுந்த உலகத்தை அடைகிறான். ஒருவர் இறந்த பின்பு உயிருடன் இருக்கும் போது யார் மீது எல்லாம் அதிகம் பற்று வைத்திருந்தாரோ அவர்களின் கண்களுக்கு அவர் ஆவியானது தென்பட வாய்ப்பு இருக்கிறது. தூய ஆன்மாக்களால் எதிர்காலத்தை பற்றி சரியாக கணித்து சொல்ல முடியும். தீய ஆவிகள் உண்மையைப் போல் பேசி குழப்பிவிடும். ஆவி உலகங்களில் உள்ள சட்ட திட்டங்களுக்கு ஏற்ப கடவுளின் ஆணைப்படி பரிசுத்த ஆன்மாக்கள் ஆவிகளை வழிநடத்தும். ஆவிகளுக்கு வளர்ச்சியுண்டு. குழந்தையாக இருக்கும் ஆவி காலத்திற்கு ஏற்பவும் தனது அனுபவம் மற்றும் ஆர்வத்திற்கு ஏற்பவும் வளர்ச்சி அடையும். பிராணிகளுக்கு என தனி உலகமும் உண்டு. Thank you viewers. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. பாகம் 2 பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.